ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சூப்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஆயில், கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன தக்காளி, மஞ்சத்தூள், தண்ணி, மிளகு, உப்பு, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வந்து ஒரு மூணு முறை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து இரும்பு சத்து அதிகம் உள்ளது. முருங்கைக்கீரை ஒரு மருத்துவ குணம் உள்ளது. டயாபெட்டிக் பேஷண்ட்டும் எடுத்துட்டா உடம்புக்கு மிகவும் நல்லது. அனிமிக் ரத்த சோகை அடிக்க இல்லை பேஷண்ட்டு அடிக்கடிக்கு எடுத்துக்கலாம். இது கால்சியம் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகாய், ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சின்ன தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு, நல்லா வதங்கினது மஞ்சத்தூள் சேர்த்து, தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு, நல்லா வெந்ததும் முருங்கைக்கீரையை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவாக வச்சு நல்லா வேக விட்டு, கொஞ்சம் உப்பு மிளகு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்க விட்டு, வெந்ததும் முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. இது வந்து நம்ம வடிச்சும் சா குடிக்கலாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.